tamil cinema ல மூத்த நடிகராக திகழ்ந்துட்டு வர நடிகர் தான் எம் எஸ் பாஸ்கர். இவர் சமீபத்தில் கொடுத்திருக்க பேட்டி ஒன்றுத்தில் சினிமா வாய்ப்பு இல்லாத சமயத்தில் நண்பர் ஒருவர் மூலமாக சீரியலில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருந்தது. அப்படி சின்ன பாப்பா பெரிய பாப்பா சீரியலில் 4 வாரம் மட்டும் ஷூட்டிங் இருக்குது அப்படின்னு போயிருந்தேன். அந்த சீரியலில் நடிகை ஸ்ரீபிரியா மேடம் ஏதாவது பேசும்பொழுது என் கன்னத்தில் அரைஞ்சிடுவாரு. நான் தான் உங்கள் மூக்கை தொடலையே, ஏன் அடிச்சிங்க அப்படின்னு கேட்பேன். அது எல்லாம் மறக்க முடியாது. அதே மாதிரி முதல் வாரத்தில் என் நடிப்பை பார்த்துட்டு கலைஞர் கருணாநிதி ஐயா நடிகை ராதிகா கிட்ட ஃபோன் போட்டு என்னை பற்றி விசாரிச்சிருக்காரு. என் காட்சிகள் 4 வாரங்களுக்கு மட்டும் இருக்கும்னு சொன்னதுக்கு இல்லை இல்லை, பட்டாபி கேரக்டரில் எம் எஸ் பாஸ்கர் பின்னி எடுக்கிறாரு, சீரியல் முழுக்க வைங்க அப்படின்னு ராதிகா கிட்ட சொன்னதுனால தான் சீரியல் முழுக்க வந்தேன். முதல்ல எனக்கு பதில் வேறொரு நடிகரை தான் நடிக்க வைக்க முடிவு எடுத்திருக்காங்க. அவர் சில கண்டிஷன் போட்டதுனால அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சி பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறதா எம் எஸ் பாஸ்கர் தெரிவிச்சிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Coffee 2 Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.